Reflect பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இப்போ சமீபத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரைகள்லாம் வந்து முடிவுக்கு வரதை வந்து பார்க்குறோம். இப்போ இந்த பரப்புரைகள் மேற்கொள்ளும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இதில் வந்து திமுகவினருக்கும் நாம் தமிழருக்கும் வந்து ஒரு நிறைய களத்தில் அரசு இந்த தேர்தல் களத்தில் வந்து நிறைய முரண்பாடுகள்லாம் வந்து பிரச்சனைகள்லாம் ஆச்சு.
ஆச்சரியமாக தான் இருக்குது. நாம் தமிழர் நாலு சதவீத கட்சினாலும் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு ரொம்ப மிலிட்டண்டாக ஆளுங்கட்சியை எதிர்கொள்கிறது, தாக்குறது, இதெல்லாம் யங்ஸ்டராக இருக்காங்க, அவங்க ஏஜ்டு பீப்புளாக இருக்காங்கன்னு பார்க்கும்போது மா நாம் தமிழர் வைப்ரண்டாக தான் களத்துக்குள்ளே இருக்கிறாங்க.
இப்போ ஒரு மும்முனை போட்டி மாதிரி இருக்குது. இப்போ
திமுக அணி ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வந்துடும் நான் கருதுகிறேன். அது மற்றவங்களை பற்றி நான் ப்ரெடிக்ட் பண்ண விரும்பலை. ஒரு போட்டி இல்லைங்கிற மாதிரி ஒரு களம் மக்கள் மத்தியில் தோன்றுச்சுன்னா நாம் தமிழர் ஓரளவு கணிசமான வாக்கெடுக்கும். போலரைசேஷன் சொன்னால் அந்த கணிசமான வாக்குகள் நாம் தமிழருக்கு கைகூடாது. பாமகவை பொறுத்தவரை வன்னியருக்கு உறுதியானவங்களா சொல்லி அந்த போலரைசேஷனை உருவாக்கி ஆக்கணும். அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஐம்பத்தஞ்சு சதவீத வாக்கு திமுக அணி எடுத்துருவாங்க. அது நான் டிக்ளேர்.
அதாவது இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ திராவிட கட்சிகளை வந்து இப்போ திமுக அதிமுக தான் வந்து எப்பயுமே ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்பொழுது இப்போ என்டிஏ கூட்டணியில் பாமக வந்து இப்போ ரொம்ப வலுவாக நிற்கிது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து இந்த தேர்தலில் ரொம்ப ஃபயராக ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறப்ப என்ன தான் நாடாளுமன்ற தேர்தல்லையும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிறது இருந்தாலும் இந்த தேர்தல் காலத்தை நாங்கள் ஜெயிச்சே காட்டுவோம்னு சொல்லிட்டு திமுக இது வரைக்கும் என்னெல்லாம் பண்ணுச்சு, கள்ளச்சாராய மாடல்லாம் சொல்லி விமர்சித்து அதெல்லாம் பெரிய சர்ச்சை பிரச்சனைகள்லாம் வெடிச்சதை பார்க்க முடியுது.
நாம் தமிழர் மக்களவைத் தேர்தலில் ரெண்டு மடங்கு வாக்கு வாக்கு வந்தால் சட்டமன்ற தேர்தலில் மூணு மடங்கு வாக்கு வருவாங்கன்னு நான் சொல்லேன். என்னோட ஸ்டேட்மெண்ட் எடுத்து பா எடுத்து பார்த்தா தெரியும். அதாவது இன்னைக்கு அகாலிடல் வீழ்ச்சி அடையும் போது, பிஆர்எஸ் வீழ்ச்சி அடையும் போது, ஜேஜேபி வீழ்ச்சி அடையும் போது, மாயாவதி வீழ்ச்சி அடையும் போது, இப்படி மற்ற கட்சிகளெல்லாம் இந்தியா கூட்டணியிலையோ என்டிஏலே இல்லாத சூழ்நிலையில் அந்த கட்சிகளெல்லாம் வீழ்ச்சி அடையும் போது இவங்க ரெண்டு மடங்கு வாக்களை நாம் தமிழர் வந்து வாங்கிட்டாங்கன்னா அது ஒரு பெரிய சாதனை தான். சட்டமன்ற தேர்தலில் அவங்க மூணு மடங்கு வாக்கை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீமானே வந்து அந்த முப்பத்தாறு லட்சத்தை நான் எழுபத்தி ரெண்டு லட்சம் மாட்டாக்குவேன், அந்த மாதிரி அவர் ரெட்டு மடங்கு ரெட்டி பாட்டாக்குவாங்கிற மாதிரி தான் பேசுகிறாரு அவர். சீனமங்கில் மாதிரி பெரிய வளர்ச்சியை பெறுவாங்கிறதையும் அவர் பேசுகிறாரு. கான்ஃபிடண்டாக தான் பேசுகிறாரு. நாங்கள் பிரைமரி போல்ஸ் எங்கள் தலைமையில் தான் கூட்டணிங்கிறதையும் அவர் தெளிவாக தெளிவுபடுத்தி தான் சீமான் பேசுகிறார்.
ஆனால் இப்போ இது வரைக்கும் வந்து நாங்கள் தனிச்சு போட்டிடுவோம் அப்படின்லாம் சொல்லி தான் அவங்களோட ஒரு மோட்டோ மாதிரி இருந்ததாக பார்க்குறோம். ஆனால் இப்போ அதிமுக கிட்ட போயிட்டு அவங்க ஓட்டு கேட்கறதுங்கிறது வந்து சரியா?
இது ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே. அதிமுக களத்தில் இல்லாத இடத்துல கேட்குறாங்க. அந்த கேட்கும் போதே நாங்கள் தனிச்சு தான் போட்டிவிடுவோம், எங்கள் தலைமையில் தான் கூட்டணிங்கிறதையும் அவங்க சொல்லிட்டாங்கல்ல.
அதை திமுக வந்து களத்தில் இருக்குது. இருக்கும் பொழுது இப்போ திமுக ஆளக்கூடிய அரசாங்கத்தை வந்து இப்போ கள்ளக்குறிச்சியில் ஒரு விஷயம் நடக்குது, அதை பற்றி இவங்க இங்கே வந்து பேசுகிறாங்கங்கிறது வந்து இப்போ மக்களுக்கான பிரச்சனை தான் அவங்க வந்து பேசுகிறாங்கங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இப்போ அங்கே வந்து நீங்கள் வந்து கள்ளக்க கள்ளக்குறிச்சி பாருங்கள், கள்ளச்சாராயம் இந்த மாடல் தான் வந்து திமுக ஆட்சியில் நடக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவங்க வந்து பேசி இப்போ ஒரு சாடல் மாதிரி தானே இருக்குது. திமுகவாக அவங்க வந்து சாடி பேசி ஓட்டு கிடைச்சிருமா அப்படிலாம் பேசலாம் மக்கள்கிட்ட.
இல்லை, அவங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுக்கான முயற்சிகளை செய்வாங்க, எஃபர்ட்ஸ் போடுறாங்க, அவ்வளோதான்.
அவங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்குமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓரளவு கிடைக்கலாம்.
இப்போ ஆனால் இப்போ ஏதோ அவங்களுக்கு வந்து வளர்ந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கள்லாம் போயிட்டுருக்கு. நிறைய திமுகவினர் வந்து அங்கே அவங்கள பிரச்சாரங்கள்லாம் பண்ண விட மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் போயிட்டுருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கு ஏதோ நாம் தமிழர் வெர்சஸ் திமுக அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் போகுது.
ஜனநாயகத்தில் அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. நம் தமிழர் இளைஞர்கள் அந்த வேட்பாளரெல்லாம் திமுக காரங்க வாக்களிக்கக்கூடிய மக்கள் குவிஞ்சிருக்க இடத்துல போய் நல்லா சண்டை போடுறாங்க, நல்லா தான் இருக்கு,
அவங்க இப்போ தீவிரமாக வேலை செய்கிறாங்க.
நல்லா நல்லா ஃபைட் பண்ணுறாங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து இப்போ OPS அவர்கள் வந்து ஒரு பிரச்சனையை பேசுகிற மாதிரி இருக்குது. இப்போ தலைமை வந்து நான் அவருக்காக போய் யாசகம்லாம் கேட்க மாட்டேன், தலைமை மாறுச்சுன்னா அதிமுக வந்து திருப்பியும் வெற்றி பாதையை நோக்கி போகும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து OPS அவர்கள் பேசியதை வந்து பார்க்குறோம். நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
OPS வந்து EPS தலைமையில் அதிமுக வெற்றி பெற முடியாதுன்னு சொல்கிறாரு. ஸோ அந்த ரெட்டையில் அதெல்லாம் வந்து ஒரு செங்கோட்டையன் போன்ற ஒருத்தர் தலைமைக்கு வந்துன்னா எல்லாரும் ஒன்றிணை ஒரு வாய்ப்பாக இருக்குங்கிறத OPS முன்னெடுக்கிறாரு. பட் EPS விட்டு கொடுக்க மாட்டார். அவர்கிட்ட ரெட்டை வந்தாச்சு, எல்லாம் அவர் பொதுக்குழு எல்லாமே அவர் மெஜாரிட்டி ஆகும்போது அவர் விட்டு கொடுப்பாருன்னு எனக்கு தோணலை.
இப்போ இது வரைக்கும் அமைதியாக இருந்த OPS அவர்கள் வந்து இப்போ நடுவில் அதிமுகவின் தலைமைன்னு சொல்லிட்டு இப்போ அம்மா முன்னேற்ற கழகம் இருக்கட்டும், அப்படின்னா நிறைய கட்சிகள் வந்து அதிமுகக்குள்ளே வந்து நிறைய பிரிவுகள் இருக்கிறத பார்க்குறோம். இப்படி இருக்கும்போது எடப்பாடி அவர்கள் மட்டும்தான் இப்போ அதிமுக வந்து தாங்கி பிடிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அவரே வந்து என்ன சொல்றாரு, நான் அந்த கட்சியை யார் காப்பாற்றுறா, மக்கள் தானே காப்பாற்றிருக்கிறாங்க, தொண்டர்கள் தான் காப்பாற்றுறாங்கன்னு சொல்லிட்டு அவரே சொல்லும் பொழுது இப்போ அதிமுகவை சொந்தம் கொண்டாட வந்துட்டாங்க sasikala, OPS போன்றவர்கள்லாம்ங்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருக்குது.
அதிமுக பலகீனப்பட்டிருக்குங்கிறத உணரணும் இல்லையா? அதிமுக வந்து எம்ஜிஆர் காலத்து அதிமுகவா இல்லையே, ஜாதி கட்சி மாதிரி ஆயிடுச்சே. வன்னியர்களுக்கு முழுமையான கட்சி, விழால கொண்டிருக்கு ஓரளவு முழுமையான கட்சி, அப்படி ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அந்த இடத்துக்குள்ள அதிமுக ரெட்டைலை மீறி முக்குலத்தோர் தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்களே, நாடார்கள் தூக்கி வீசிட்டு போயிட்டாங்களே, பிராமணர்கள் போயிட்டாங்களே, கண்ணதிர நமக்கு தெரியுதே. ஒரு பகுதி கொங்கு வேளாளர்களே போயிட்டாங்க. அப்போ அதிமுக பலகீனப்பட்டிருக்கு. பலகீனப்பட்ட அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக தான். இன்னும் அது பலகீனப்படும். இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பலப்படுத்திடலாம்னு நினைக்கிறாங்க. அதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் குறைவார்.
ஜாதிய கட்சின்னா எப்படி எப்படி சொல்றீங்க நீங்க? புரியல.
பத்து புள்ளி அஞ்சு ஒரு ஜாதிக்கு கொடுத்துருக்காங்க.
ஓ,
பன்னீர் இருந்தால் அறப்போம். OPS இது சி வி சண்முகம் இருக்கார், கே பி முனுசாமி இருக்கிறாரு, அன்பழகன் இருக்காது, வீரமணி இருக்கிறாரு, இன்னும் வன்னிய தலைவர்கள் இருக்கிறாங்க. இங்கே எடப்பாடி இருக்கிறார், தங்கமணி இருக்கார், வேலுமணி இருக்காரு, செங்கோட்டையன் இருக்கிறார், எம் ஆர் விஜயபாஸ்கர் இருக்கிறாரு, கருப்பண்ணா இருக்கிறார், தம்பித்துரை இருக்கிறார், பொன்னையன் இருக்கார். இப்படி இவங்க தானே பெரிய பெரிய தலைவர்களாட்டும் இதாட்டும் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அது அன்னைக்கு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இருந்த இவங்க நிலைமையும் இன்னைக்குள்ள நிலைமையும் வேற இல்லை. ஸோ அந்த புள்ளியில் நம்ம சொல்கிறோம், வாக்கு வீதமும் அந்த மாதிரி தானே வருது.
இப்போ அதிமுகவை மீட்டெடுக்கிறதுங்கிறது எப்படி தமிழ்நாட்டில் சிரமம் தானா?
இல்லை எடப்பாடி எப்படி விட்டுட்டு போவாருங்கிற கேள்வி பெருசாக இருக்குதுல்ல. நம்ம அவர் விட்டுட்டு போக மாட்டார் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே அவரை பற்றி பொய்யான தகவல் நம்ம சொன்னால் நம்ம தப்பாக போயிடும் இல்லையா?
ஆனால் இப்போ அதிமுக தான் அடுத்த பெரிய கட்சிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ தமிழ்நாட்டில் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருபது பர்சன்ட்டுங்கிறது அடுத்த பெரிய கட்சி. ஒரு அணியாக அடுத்த பெரிய அணி அதிமுக அணி. என்டிஏ அணியாக இருக்கிறாங்க. பதினெட்டு சதவீதம் எடுத்த என்டிஏ அணியாக இருக்கிறாங்க.
இப்போ மாற்றத்தின் பக்கம் போக மாட்டாங்கங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ ஆளும் கட்சியாக இருந்திருக்கக்கூடிய ஆல்ரெடி அவர் வேற முதல்வராக வேற இருந்திருக்கிறார். இந்த நிலையில வந்து அவர் பேசக்கூடிய பேச்சுக்களுக்கெல்லாம் வந்து இப்போ எதிர்கட்சி தலைவராக ஏதோ இந்த எலெக்ஷன் ஆரம்பிச்சதுல இருந்தால் அவர் நிறைய விஷயங்களை வந்து பேசுகிறாருங்கிறது தான் பார்க்க முடியுது. ஆனால் அவர் பேசும்பொழுது ஒரு எதிர்கட்சிக்கான மரியாதை அப்படிங்கிறதே கொடுக்கப்படலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா எதிர்கட்சிக்கே வந்து நாங்கள் தான் எதிர்கட்சின்னு சொல்லி இப்போ பாஜக இவங்கெல்லாம் வந்து அதுக்கு அந்த ரோலை வாங்குறதுக்காக பார்க்குறாங்கல்ல எதிர்கட்சிங்கிற ஒரு விஷயம்.
இல்லை அஞ்சு பர்சன்ட் தானே என்டிஏக்கும் அதிமுக அணிக்கும் வித்தியாசம். தேமுதிக அங்கே இருந்தால் ரெண்டாயிரம் என்டிஏ வந்திருக்குமே. ஸோ அவங்க அந்த அந்த முயற்சியை பண்ண தானே செய்வாங்க.
ஆனால் இப்போ இங்கே வந்து இந்த எலெக்ஷன் பொழுது அதிமுகவை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம், மக்கள் வந்து ஏதோ புறக்கணிச்ச மாதிரி, அவங்க தான் தேர்தலை புறக்கணிச்சாங்க, ஏதோ மக்கள் அதிமுகவை புறக்கணிச்சாங்கிற மாதிரியான ஒரு பின்பம் கட்டமைக்கப்படுது.
மக்கள் புரஸ்கணிச்சிருவாங்களோ, பாமகவை ரெண்டாக கொண்டு வந்துடுவாங்களோன்னு இவங்க புறக்கணிச்சிட்டாங்க.
இப்போ தொடர்ச்சியாக வந்து எடப்பாடி அவர்கள் வந்து பத்து வாட்டி வந்து தோல்வியை சந்திச்சிட்டாரு. அகைன் அவர் வந்து இப்போ இந்த தேர்தல் என்ன திருப்பியும் தோல்வி தான் சந்திக்க போறாரு, அது வந்து உறுதிங்கிறதுனால தான் வந்து அவர் வந்து இந்த தேர்தலை புறக்கணிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம்லாம் வைக்கப்படுது.
உண்மைதான், அவர் ஜெயிக்காதுன்னு எல்லாருக்குமே தெரியும். தோல்விக்காக அவர் போகலை, பாமகவோட கீழே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக போயிட்டார். ஏன்னா வன்னியர் ஓட்டுகளை அள்ளி குவிச்சிட்டார் பாமக பலவீனப்படுத்தி. எவிடன்ஸோட நான் சொல்ல முடியும். சேலத்துலலாம் சேலத்துலலாம் பாமகவுக்கு வாக்கு இருந்த இடத்துலலாம் டவுனு, வாக்கு இல்லாத இடத்துலலாம் அப்பு. அப்போ வன்னியர் வாக்கை வந்து எடப்பாடி பழனிசாமி அள்ளி குவிச்சிட்டார். ஸோ அது வந்து எக்ஸ்போஸ் ஆகி ராமதாஸ் ரெண்டாவது வந்துட்டா கிடைச்ச லாபமும் வந்து போயிடும்.
போயிடுது.
ஸோ அது போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இது பண்ணுறார். பட் ராமதாஸ் விட மாட்டார். பத்து புள்ளி அஞ்சு மையமாக வச்சு களம் களமாடுவார். அதில் எடப்பாடி பழனிசாமி நிலைப்பாடு இல்லாமல் திணறுவார்.
இப்போ அந்த பர்சன்டேஜை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் வந்து பின்வாங்கிட்டார் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ
இல்லை, நான் களத்தில் இல்லைன்னு சொன்னால் நான் பலவீனப்பட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல.
நான் தான் போட்டியிடவே இல்லை, ஓகே, அந்த மாதிரியான ஒரு சரி. இப்போ எடப்பாடி அவர்களை வந்து இவங்க கூப்பிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இப்போ பாஜகவில் இருந்து கேள்வி கேட்கறது வந்து என்னென்னா, இப்போ தலைமை சரியில்லை அதிமுகவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தரப்பினம்னு சொல்கிறத பார்க்க முடியுது. இப்போ அதிமுகக்குள்ளேயுமே கூட இந்த பேச்சுன்றது வந்து நிலவுது. இது ஒரு காரணமா?
ரெட்டலையெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை, அதிமுகனா எடப்பாடி பழனிசாமி தான். ரெட்டையிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெட்டையிலையை மீறி தான் அண்ணாமலை வந்து முப்பத்தி நாலு சதவீதம் ஓட்டா முப்பதுக்கு மேலே வந்துட்டார். ரெட்டையில தேமுதிக இல்லைன்னா டெபாசிட் போயிருக்கோம். ஸோ பாஜக தேவைன்னு இடத்துல உள்ள அதிமுக காரங்க பாஜக பக்கமே வந்துடுவாங்க. அவங்க சிம்பலை உடைச்சிட்டு வராங்களா, சிம்பலை உடைக்காமல் வராங்களா, எப்படி வராங்கங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம்.
பட் அவங்க வந்து ரெண்டா ரெண்டாக தான் இருக்கிறாங்க. பாஜக தேவையில்லை, பாஜக மைனஸ்ன்னு ஒரு அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்ட அதிமுககாரங்க நினைக்கிறாங்க. பாஜக லாபம், பாஜக இல்லைன்னா முடியாதுன்னு ஒரு நாற்பது சதவீத அதிமுக நினைக்க, அந்த நாற்பது சதவீதமும் பாஜக சென்றிருக்கு இதுக்குள்ளே தான் வருவாங்க.
ஆனால் இப்போ மக்கள்கிட்ட அவங்க கேட்கும் பொழுது இந்த மாதிரி ஓட்டு எங்களுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டது ஒரு சைடு. இப்போ பாமகவினர் போயிட்டு அதிமுகவினர் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டார். இப்போ ப நாம் தமிழர் கட்சியினர் போயிட்டு அதிமுக கூட வந்து அந்த போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் வந்து கை கோர்த்து எங்களுக்கு ஓட்டு கேளுங்க போடுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்து வந்து பார்த்தோம். இப்போ வந்து நாங்கள் தான் தேர்தலெல்லாம் புறக்கணிச்சிட்டோமே, நீங்கள் எப்படி எங்கள் மக்கள்கிட்ட எங்கே போய் வாக்கு கேட்பீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இப்போ எடப்பாடி அவர்களை இழுத்து விட்டுட்டாங்க இந்த க தேர்தல் களத்தில் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. இவங்க ரெண்டு பேருமே கேட்குறாங்க, எப்படி போகும்னு பார்க்குறீங்க நீங்கள்?
அந்த ஓட்டில் பெரும்பகுதி திமுக தான் போகும். ஜெயலலிதா கிட்ட ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாற்பத்தஞ்சு சதவீத வாக்கு இருந்தது. இப்போ ஐயா எடப்பாடி கிட்ட இருபது சதவீத வாக்கு தான் இருக்குது. இருபத்தஞ்சு சதவீத வாக்கு காணல. பத்து சதவீதம் மு க ஸ்டாலினுக்கு போயிட்டு, கலைஞருக்கு இருந்த எதிர்ப்பு மு க ஸ்டாலினுக்கு இல்லை. பட் வலைத்தளங்களில் கலைஞருக்கு மேலே உள்ள அந்த எதிர்ப்பை மு க ஸ்டாலின் மேலே காட்டினாலும் அதை பார்க்கறதுக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்துக்காக பலர் வந்து அந்த வலைத்தளவாசிகளை திருப்திப்படுத்த சொல்கிறாங்க. தரவுகள் அதை டிஸ்ப்ரூவ் பண்ணுது. ஏன்னா திமுக வந்து பெரிய லெவலில் ஏறி போயிட்டாங்க. அடுத்தால ஒரு எட்டு சதவீதம் நாம் தமிழருக்கு போகுது. ஒரு ஏழு சதவீதம் அண்ணாமலை OPS தினகரன் போகுது. தென் மாவட்டத்தில் அண்ணா தென் மாவட்டத்தில் அதிமுக படுதோல்வியடைய காரணம் அதிமுக வாக்கள் OPS தினகரன் ரோட்டில் வெளியேறினதான் காரணம். அது வந்து ஒரு பெரிய ஒரு பின்னடைவை கொடுத்துட்டு, அதே போல் அதிமுக ஓட்டில் கொங்கு வேளாளர்கள் ஓட்டையும் அண்ணாமலை வந்து உடைச்சிட்டார். அப்போ நீங்கள் கொங்கு வேளாளரோட உடைச்சிட்டாரு, இந்த நாடார் ஓட்டெல்லாம் எதிராக போயிட்டு, தேவர் ஓட்டெல்லாம் போயிட்டு, அதுக்கப்புறம் எப்படி பத்தொம்போதோட ஒரு பர்சன்ட் அதிகம் வருவார் எடப்பாடி பழனிசாமின்னு ஐயா கே கே பி முனுசாமியோட குரல் எனக்கு கேட்குது. கே பி முனுசாமி தன்னோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்காக ஓங்கி குரல் கொடுக்குறாரு. ஆமாய்யா, உண்மைதான்யா, சேலத்தில் முப்பத்தெட்டு சதவீதம், கள்ளக்குறிச்சியில் நாற்பது சதவீதம், சிதம்பரம் விழுப்புரத்தில் முப்பத்தஞ்சு சதவீதம் தாண்டி வன்னியர் பெல்ட் எல்லாமே வந்து வன்னியர் வாக்களை அள்ளி குவிச்சிருக்கிறாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. அதுதான் உங்களுக்கு ஒரு சதவீதத்தை தூக்கி விட்டுருக்கு. சேலத்தில் எம்ஜிஆர் ரெட்டையில் ஜெயலலிதா முப்பத்தெட்டு சதவீதம் வாக்கு, திருநெல்வேலியில் எம்ஜிஆர் ரெட்டையில் ஜெயலலிதா எட்டு சதவீத வாக்கு. அப்போ சேலத்துக்கும் திருநெல்வேலிக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் இருந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம் அதிமுக இல்லைல்ல, அதுதான் இப்போ நிலைமை.
புரியுது புரியுது புரியுது.
பிராமணர்கள் ஓட்டை அதிமுக இழந்துட்டு தென் சென்னை எக்ஸாம்பிள், பிரமொழியாளர் ஓட்டை அதிமுக இழந்துட்டு மத்திய சென்னை எக்ஸாம்பிள், முக்குலத்தோர் ஓட்டை அதிமுக இழந்துட்டு ராமநாதபுரம் தேனி எக்ஸாம்பிள், நாடார் ஓட்டை அதிமுக இழந்துட்டு கன்னியாகுமரி திருநெல்வேலி எக்ஸாம்பிள். ஸோ இப்படி நம்ம ஆதாரங்களோட கொடுத்து பார்க்கும்போது நாடார் தே முக்குலத்தோர் பிராமணர் ஓட்டுகளை இழந்த அதிமுக வன்னியர் ஓட்டில் கணிசமான மிக கணிசமான இடங்களை பிடிச்சி தாக்கு பிடிச்சிருக்கு. இதான் உண்மை. அன்னைக்குள்ள அதிமுக வேறு, இன்னைக்குள்ள அதிமுக வேறு. எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு தான் அந்த ஐடி விங்காரங்க அந்த கேடர்ஸ் எல்லாம் இது பண்ணுவாங்க. இப்போ அண்ணாமலைக்கு எதிராக புதுச்சேரியில் போராட்டம் நடக்குது. தமிழ்நாட்டில் ஐடி விங்கை தவிர ஏன் போராட்டம் நடத்தலைன்னு கேட்குறாங்க.
புரியுது.
ஸோ இப்போ வைப்ரண்டாக இல்லை அந்த கட்சி. எனிவே அதிமுக வந்து அதன் தன்மைகள் மாறி இருக்கு. எம்ஜிஆர் காலத்தில் இருந்த இருந்த ஜெயலலிதா காலத்தில் இருந்த தன்மை மாறிட்டு, அது ஈரோடு கிழக்குலேயே நம்ம சொன்னோமே, அதுதானே இன்றைக்கி தூத்துக்குடி, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, தென் முதுகுளத்தூரில் வந்திருக்குது. ஸோ அதிமுக வந்து இன்றைக்கி ஒரு இருபது சதவீத வாக்கு பலம் உள்ள கட்சி. அதன் தன்மை எடப்பாடி தலைமையில் ரெண்டு ஜாதிகளின் ஆதரவு அதிகமாக பெற்ற கட்சி, குறிப்பாக வன்னியர்கள் ஆதரவை மிக அதிகமாக பெற்ற கட்சி.
சரி சார், உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.